திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருமழிசை சிட்கோ தொழிற்பேட்டையில் இன்று வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கான எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இன்று தொழிற்பேட்டையை சேர்ந்த தொழில் முனைவோருடன் இணைந்து அவர்களுடைய சங்கங்கள் பிரதிநிதிகள் மற்றும் தொழில் முனைவோர் அனைவரிடம் மற்றும் அரசு அதிகாரிகள், நீர்வளத்துறை உடைய செயற்பொறியாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளிடம் இன்று நாங்கள் சேர்ந்து ஆய்வு செய்தோம். அதில் இந்த தொழிற்பேட்டையில் வெள்ளம் ஏற்படுவதற்கான காரணங்கள் மற்றும் அவற்றை தடுப்பதற்காக மற்றும் அவற்றை அதனால் ஏற்படும் தாக்கத்தினை குறைப்பதற்கான நடவடிக்கைகள், அதாவது ஷார்ட் டேர்மில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் நீண்ட கால திட்டங்கள் குறித்து இன்று ஆய்வு செய்யப்பட்டு அது குறித்து ஒரு ஆலோசனையும் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டன. அவை விரைவில் அமல்படுத்தப்படும் என்று தொழில் முனைவோருக்கு அவர்களுக்கு நாங்கள் அரசின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறோம். மேலும் இந்த வெள்ள காலத்தில் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்திருக்கிறோம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பெய்யும் பொழுது சென்ற ஆண்டு நமக்கு ஒரு மிக்ஜாம் புயல் காரணமாக மிக அதிக மழைப்பொழிவு இருந்தது. ஒரு நாளில் முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்தது. அது போன்று ஏற்பட்டாலும் நம்ம எப்படி அதெல்லாம் அவற்றுக்கு அவை அந்த தாக்கத்திலிருந்து தாக்கத்தினை குறைத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்தும் விவாதித்திருக்கிறோம். இந்த ஆண்டு இந்த தொழிற்பேட்டைகள் சேதங்களை குறைப்பதற்கு நாங்கள் விவாதித்துள்ளோம். கண்டிப்பாக இம்முறை சிறப்பான ஏற்பாடுகள் மூலம், முயற்சிகள் மூலமாக அதை செய்து காட்டுவோம் என்று நம்புகிறோம். நன்றி.
கடந்த முறை சேதம் அடையும் போது பல கம்பெனிலாம் வந்து அவங்க நஷ்டம் ஏற்படுதா சொன்னாங்க.
ஆ ஆமாம்,
அவங்க என்ன மாதிரி நிவாரணம் வழங்கியிருக்காங்க?
நிவாரணம்ன்றது அவங்க ஒவ்வொரு நிறுவனமும் அவர்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இதில் அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இந்த முறை நம்மளுடைய அரசினுடைய பொறுப்பு என்பது, அதாவது அதை தவிர நிறைய நிறுவனங்கள் தொழில் முனைவோருக்கான கடன், எளிமையான வட்டி குறைந்த விதத்தில் கடன் வசதிகளை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதன் மூலம் பல தொழில் நிறுவனங்களும் பயனடைந்துள்ளன. இந்த ஆண்டு அது போன்ற நடவடிக்கைகளை குறைத்து பொருட்சேதம் குறைப்பதற்கும் உயிர் சேதம் ஏற்படாமல் இருப்பதற்குமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகிறோம்.
சார், இந்த பகுதியில இருந்து தண்ணி வெளியேறதுக்கான நீர்வரத்து கால்வாய்கள் அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
நன்றி.
இது எது ஏற்பாடு, இந்த தண்ணி வெளியே போறது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்?
ஆ கண்டிப்பாக. அதாவது இதில் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். திருமழிசை தொழிற்பேட்டை என்பது அருகில் செம்பரம்பாக்கம் ஏரி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கும் குறைவான இதில் உள்ளது. கேபிலரி ஆக்ஷன் என்ற ஒரு காரணத்தால் ஏரி என்பது உங்களுக்கு தெரியும் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தைந்து எம்சிஎஃப்டி, அதாவது மூணு புள்ளி ஆறு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஒரு ஏரி.
இந்த இடமானது அந்த செம்பரம்பாக்கம் ஏரியின் இடத்தை விட ஐந்து மீட்டர் தாழ்வான பகுதியில் அமைந்துள்ளது. அதாவது அது முப்பது மீட்டர்னா இது வந்து டெரைன் பார்த்தீங்கன்னா அது எழுபத்தஞ்சு மீட்டர், அஞ்சு மீட்டர் குறைவில் இருக்கு தாழ்வான பகுதி. ஸோ உங்களுக்கு நிலத்தடி நீர்மட்டம் ஒரு ஏரியில அது உயரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கேப்லரி ஆக்ஷன்ல, அதாவது சைடில் தண்ணி உள்ளுக்குள்ளேயே போகும். அதை நம்ம வெளியே பார்க்க முடியலன்னா கூட அதன் காரணமாகவே இது ஆட்டோமேட்டிக்காக நிலத்தடி நீர்மட்டமே உயர்ந்துரும். அதுவே வந்து இங்கு நீர் வந்து சாதாரணமாகவே கூடுவதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே இது நீர் வரத்து இல்லை நீர் வெளியேற்று கால்வாய்கள் அடைப்பது என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் அடிப்படையிலேயே இந்த இடமானது ஒரு நீர் அதிகம் தேங்குவதற்கான ஒரு இடமாக இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது ஒரு காரணம். ஸோ அதை அதை முக்கியமாக நாம கருத்தில் கொள்ளணும். அடுத்தது நீங்கள் கூறியது போல இந்த நீர் வெளியேற்று கால்வாய்கள், அந்த மழைநீர் வெளியேற்று கால்வாய்கள் எங்கெல்லாம் அடைபட்டிருக்கோ இல்லைன்னா அது இல்லாமல் இருக்கோ அவற்றை சரி செய்து தூர்வாருவது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் இல்லையோ அதை எல்லாத்தையும் முழுமையாக சீர்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுப்பது குறித்து விவாதிக்கிறோம். இந்த முறை அவை அனைத்தும் இனம் காணப்பட்டு சரி செய்யப்படும். நன்றி.
அதுக்கான பணிகள் தொட எப்போ தொடங்க போறோம்?
உடனடியாக தொடங்கிறோம். உடனடியாக தொடங்கும். நன்றி.